Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் இருவகை சந்தங்கள். சுக்லாம் பரதரம் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டு அதில் உயிரெழுத்து ரீதியில் எத்தனை அக்ஷரம் இருக்கிறது என்று பார்த்தால் முப்பத்தி ரெண்டு அக்ஷரம் கணக்கு வருகிறது. இது சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே என்று எட்டெட்டு எழுத்து கொண்ட நாலு பாதங்களாக பிரிந்திருக்கிறது. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் என்பது முதல் பாதம், சசிவர்ணம் சதுர்புஜம் இரண்டாம் பாதம், பிரசன்னவதனம் தியாயேத் என்பது மூன்றாம் பாதம், சர்வ விக்னோப சாந்தையே என்பது நாலாவது பாதம். சரி, அப்படியானால் சட் பதி என்கிற ஆறு கால் ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் இப்படி ஆறு அடிகள் இருக்கின்றனவா? இல்லை, ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் நாலு பாதங்கள் தான் இருக்கின்றன. சாதாரணமாக அப்படி இருப்பதுதான் வழக்கம். இந்த சட்பதி ஸ்தோத்திரத்தில் ஒரு ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் அதற்குள்ளே வருகிற பாதங்கள் சுக்லாம் பரதரத்தில் இருக்கிற மாதிரி சமமான அக்ஷரம் கொண்டதாக இல்லை. சந்தஸ் சாஸ்திரம் என்பதாக கவிதா லட்சணம் கூறும் சமஸ்கிருத யாப்பிலக்கணத்திலேயே இந்த விதமான அக்ஷர கணக்கில் வராத சந்தங்களை மீட்டர்களை பற்றியும் இருக்கிறது. மீட்டரில் இரண்டு தினுசை அது சொல்கிறது. ஒன்றுதான் ஒரு உயிரெழுத்துக்கு ஒரு அக்ஷரம் என்ற கணக்குப்படி இருக்கும் மீட்டர். இதற்கு விருத்தம் என்று பேர். தமிழில் விருத்தம் பாடுவது என்று சொல்வது இதன் தொடர்புடையதாகத்தான் வந்திருக்க வேண்டும். இன்னொன்று ஜாதி எனப்படும். ஜாதிக்கும் விருத்தத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றால், விருத்தத்தில் குறில், நெடில், கூட்டெழுத்து எல்லாவற்றுக்கும் ஒரே வால்யூதான். சுக்லாம் என்பதில் சு என்பது குறில், கிளாம் நெடில். அதோடு கூட கிளாம் என்பது இக், இல், இம் என்ற மூன்று சப்தங்கள் கொண்ட கூட்டெழுத்தாக இருக்கிறது. இப்படி இருந்தாலும் நாம் எந்த அக்ஷரமானாலும் அதற்கு வேல்யூ ஒன்று என்று வைத்து சு ஒரு அக்ஷரம், கிளாம் உம் ஒரு அக்ஷரம் என்றுதானே கணக்கு பண்ணினோம். ஜாதியில் ஒரு உயிரெழுத்து கொண்ட அக்ஷரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரே மதிப்பு வேல்யூ கொடுப்பதில்லை.
வேல்யூ என்றும் மதிப்பு என்றும் சொல்வதற்கு மாத்ரா என்று பெயர். மாத்திரை என்று தமிழில் ஆகும். மீட்டர் என்பது கூட மாத்ராவிலிருந்து வந்ததுதான். குறில் நெடில் என்று இரண்டு இருக்கின்றன அல்லவா? குட்டையான அ, இ, உ முதலானவை குறில். நெட்டையான ஆ, ஈ, உ முதலானவை நெடில். இவற்றை முறையே ஹ்ரஸ்வம் என்றும் தீர்க்கம் என்றும் சொல்வது வழக்கம். யாப்பிலக்கணத்திலே குறிலான ஹ்ரஸ்வத்தை லகு என்றும் நெடிலான தீர்க்கத்தை குரு என்றும் சொல்லியிருக்கிறது. லகு என்றால் லேசானது, குரு என்றால் கனமானது. ஜாதி எனப்படும் சந்த வகையில் லகுவான அக்ஷரத்துக்கு, அதாவது குறிலுக்கு வேல்யூ ஒன்று, குருவான நெடில் அக்ஷரத்துக்கு வேல்யூ இரண்டு. இப்படி பொதுவாக குறிலுக்கு ஒரு மாத்திரை என்றாலும் சில எழுத்துக்களோடு சேர்ந்து ஒரு குறில் வரும்போது அது இரண்டு மாத்திரையாகிவிடும். அம், கம், சம் என்பது போல ஒரு குறிலுடன் அனுஷ்வாரம் என்கிற இம் சேரும்போது அந்த குறிலுக்கு இரண்டு மாத்திரை ஏற்பட்டுவிடும். விசர்க்கம் என்பதாக ஹ சப்தத்துடன் அநேக சொற்கள் முடியும். இரண்டு புள்ளி போட்டு விசர்க்கத்தை குறிப்பிடுவார்கள். ராம என்பதை ராமக என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட விசர்க்கம் ஒரு குறிலை அடுத்து வந்தால் அப்போதும் குறிலுக்கு இரண்டு மாத்திரை. உதாரணமாக ராமவில் வரும் ம இரட்டை மாத்திரை பெற்றுவிடுகிறது. ஒரு குறிலை அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட மெய்யெழுத்துக்களின் கூட்டு வந்தாலும் அப்போது குறில் இரண்டு மாத்திரை பெற்றுவிடும். உதாரணமாக விஷ்ணு என்ற வார்த்தையில் ஷ்ணு என்பது இஷ், இன், உ என்பதாக இரண்டு மெய்யெழுத்துக்களும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்த சப்தம். வி என்ற குறிலை அடுத்து இங்கே இஷ், இன் என்ற இரண்டு மெய்யெழுத்துக்கள் வரும். அந்த குறில் இரண்டு மாத்திரை பெற்று வரும். அக்ஷரங்களை வைத்து விருத்தம் என்ற மீட்டர் முறை இருக்கிறார் போலவே மாத்திரைகளை இப்படி கணக்கு பண்ணி ஜாதி என்ற மீட்டர் முறையும் இருக்கிறது. இப்படி ஜாதியில் பல சந்தஸ்கள் சந்தங்கள் இருக்கின்றன.
ஒரு ஸ்லோகத்தை பாதங்கள் என்ற நான்கு பகுதிகளாக விருத்தத்தில் போலவே இதிலும் பிரித்து ஒவ்வொரு பாதத்துக்கும் இத்தனை மாத்திரைகள் இருக்க வேண்டுமென்று இந்த முறையில் வைத்திருக்கிறது. ஆனால் ஜாதியில் ஒரு ஸ்லோகத்தின் எல்லா பாதத்துக்கும் சமமான மாத்திரையாய் இல்லாமல் ஒவ்வொரு பாதத்துக்கும் வெவ்வேறாக இத்தனை இத்தனை மாத்திரை என்று வைத்திருக்கும். சுக்லாம் பரதரம் ஸ்லோகத்தில் சூவும் ஒரு அக்ஷரம், கிளாமும் ஒரு அக்ஷரம் என்று விருத்த முறையில் கணக்கு பண்ணினோம் அல்லவா? இதையே ஜாதி முறைப்படி செய்தால் இந்த இடத்தில் அந்த அக்ஷரம் ஒவ்வொன்றும் இரண்டு மாத்திரையாகிவிடும். சு என்பது குறிலானதால் பொதுவாக அதற்கு ஒரு மாத்திரைதான் என்றாலும் இங்கே அடுத்து கிளாமில் இக் இல் என்ற இரண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்தாற்போல் வந்துவிடுகின்றனல்லவா? அதனால் இங்கே குறிலான சூவுக்கே இரண்டு மாத்திரை. கிளாம் என்பதில் ஆ என்கிற நெடில் இக் இல் இம் என்பவற்றோடு வருவதால் அதற்கும் இரண்டு மாத்திரை. பொதுவாக ஜாதி என்பதையும் விருத்தம் என்றே சொல்லிவிடுகிறார்கள். மீட்டரில் இருப்பதெல்லாம் விருத்தம் என்ற அபிப்பிராயத்தில் இப்படி சொல்வதாயிருக்கிறது. அதனால்தான் ஜாதி வகையைச் சேர்ந்த ஆர்யா முதலான மீட்டர்களை கூட ஆர்யா விருத்தம் என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. காமாட்சி அம்பாளை பற்றிய பிரசித்த ஸ்தோத்திரமான மூக பஞ்சசதியில் முதல் நூறு ஸ்லோகங்கள் ஆர்யா என்ற ஜாதியைச் சேர்ந்தவையே. அந்த பகுதிக்கு ஆர்யா சதகம் என்றே பெயர். பரம உயர்வு பொருந்தியவள் என்பதால் அம்பாளுக்கே ஆர்யா என்று பெயருண்டு. ஆச்சாரியாளுடைய அம்மாவின் பெயர் ஆர்யாம்பாள் என்பதுதான். பாடப்படும் அம்பாள் பாடல் அமைந்த மீட்டர் இரண்டுக்கும் பொருந்தும்படி ஆர்யா சதகம் என்று ஸ்லேசையாக தலைப்பு கொடுத்திருக்கிறது. சற்று முன் சொன்னாற்போல் ஜாதி சந்தஸ்களில் இன்னொரு விசேஷம், நாலு பாதங்களில் ஒவ்வொன்றும் ஒரே எண்ணிக்கையுள்ள மாத்திரைகள் கொண்டதாக இருப்பதில்லை. விருத்தம் என்று உயிரெழுத்துக்களை கொண்டு கணக்கு பண்ணுவதிலும் கூட பாதத்துக்கு பாதம் அக்ஷர வித்தியாசமுள்ளதாயும் சில மீட்டர்கள் உண்டுதான். எல்லா பாதமும் ஒரே அளவான அக்ஷரம் கொண்டது சமவிருத்தம். இப்படி இல்லாமல் முதல் பாதத்திலும் மூன்றாம் பாதத்திலும் ஒரே அளவு அக்ஷரங்களும் அதற்கு வித்தியாசமாக இரண்டாம் பாதத்திலும் நாலாம் பாதத்திலும் ஒரே அளவான அக்ஷரங்களும் கொண்ட மீட்டர்களும் உண்டு.
இவற்றை அர்த்த சமவிருத்தம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பாதமுமே வேறு வேறு எண்ணிக்கையில் அக்ஷரங்கள் கொண்ட மீட்டர்கள் கூட இருக்கின்றன. இவை விஷம விருத்தம் எனப்படும். அதென்ன விஷமம் என்றால் வி சமம் என்பதே விஷமம். சமத்துக்கு எதிரானது விஷமம். எல்லா பாதமும் சமமான அக்ஷரம் கொண்டதா இல்லாமல் இருப்பதால் விஷம விருத்தம் என்று பெயர். யாரை பற்றியோ விஷமமாக பாடுவது என்று அர்த்தமில்லை. விஷமம் என்ற வார்த்தை மிஸ்சீப் என்று அர்த்தம் கொடுப்பதற்கு காரணம் கூட அது சமநிலையில், அதாவது நடுநிலையில் இருந்து கொண்டு உள்ளதை உள்ளபடி சொல்லாமல் வெளியிலே ஒரு அர்த்தமும் உள்ளுக்குள்ளே திரிசமனாக இன்னொரு அர்த்தமும் கொடுக்கும்படியாக பேசுவது அல்லது காரியம் செய்வதாக இருப்பதுதான். திரிசமன் என்கிற போதும் அது சமமாக இருப்பதை திரிப்பது என்று பொருள்படுவதாகவே தோன்றுகிறது. இரண்டால் வகுத்து சம பாதிகளாக ஈவு கொடுக்காத ஒற்றைப்படை எண்களையெல்லாம் விஷமம் என்பார்கள். ஐந்து மூன்று ஆகியவை ஒற்றைப்படை எண்கள்தானே. ஆகையால் ஐந்து புஷ்ப பானங்களை உடைய மன்மதனை விஷமசரன் என்றும் முக்கண்ணனான பரமேஸ்வரனை விஷமநேத்திரன் என்றும் சொல்வதுண்டு. இங்கிலீஷில் ஆட் ஈவன் என்கிற போதும் ஈவன் என்பது இரட்டைப்படையை மட்டுமில்லாமல் ஈவன் மைண்டட் என்பதில் சமநிலையான மனசை குறிப்பிடுகிறது. ஒற்றைப்படையை குறிக்கும் ஆட் என்பது விஷமம், மிஸ்சீப் என்று அர்த்தம் தராவிட்டாலும் அதற்கு கிட்டே உள்ள விசித்திரமான ஃபேன்சிஃபுல் என்ற அர்த்தங்களையும் தருகிறது. ஆட் பிஹேவியர், ஆட் எக்ஸ்பிளனேஷன் என்று சொல்லும்போது விருத்தங்கள் பெரும்பாலும் சமமாய் இருப்பவைதான். அர்த்த சம விஷம விருத்தங்கள் அபூர்வமே. ஆனால் ஜாதிகளிலோ வரிக்கு வரி, பாதத்துக்கு பாதம் மாத்திரைகளின் எண்ணிக்கை வித்தியாசமாய் இருப்பதே பொது வழக்கமாய் இருக்கிறது. உதாரணமாக ஆர்யாவில் முதல் பாதம், மூன்றாம் பாதம் ஆகிய இரண்டில் தலைக்கு பன்னிரண்டு மாத்திரைகள் இருக்க வேண்டும். இரண்டாம் பாதத்தில் பதினெட்டு மாத்திரை இருக்கணும். கடைசியான நாலாவதில் பதினைந்து. நம்முடைய சட்பதி ஸ்தோத்திரத்தின் ஸ்லோகங்கள் ஆர்யா ஜாதியில் அமைந்தவைதான். அதன் முதல் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் முதல் பாதம் அல்லது வரி அவிநய மபனய விஷ்ணோ மாத்திரை கணக்கு பண்ணினால் அ வி ந ய ம ப ந ய என்ற எட்டும் அனுஸ்வாரம் விசர்க்கம். அடுத்தாற்போல் ஒன்றுக்கு மேற்பட்ட மெய்யெழுத்து என்கப்பட்ட எதுவுமில்லாமல் சுத்தமான குரில்களாக இருக்கின்றன. அதனால் இந்த எட்டுக்கும் எட்டு மாத்திரை. அப்புறம் விஷ்ணோ என்று வருவதிலுள்ள வி மட்டும் அது குறிலாக உள்ள போதிலும் அதன் பின்னால் இஷ் இன் என்ற இரண்டு மெய்யெழுத்து வருவதால் நெடிலை போல இரண்டு மாத்திரை பெற்றுவிடுகிறது. முதலில் சொன்ன எட்டு மாத்திரை பிளஸ் இரண்டு அதாவது பத்து. ஷ்னோ என்பதில் ஓ என்ற நெடில் வருகிறது, அதற்கு இரண்டு மாத்திரை. மொத்தம் முதல் வரியில் பத்து பிளஸ் இரண்டு அதாவது பன்னிரண்டு மாத்திரை. இரண்டாவது வரி தமய மனக சமய விஷயம்ருகத் ருஷ்ணாம் த ம ய ம என்ற ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாத்திரை வீதம் மொத்தம் நாலு. அப்புறம் ந என்று குறியான நக்கு பின்னால் விசர்க்கம் வருவதால் இரண்டு மாத்திரை. நாலு பிளஸ் இரண்டு அதாவது ஆறு. அப்புறம் ச ம ய வி ஷ ய மிரு க என்ற எட்டும் சுத்தமான குறில்கள். மிரு என்பது கூட உகாரத்தை தாழ்த்தி சொல்லும் குற்றியலுகர வர்க்கத்தை சேர்ந்ததால் சமஸ்கிருதத்தில் ஒற்றை மெய்யெழுத்து குறில்தான். அதை இம் இர் ஊ என்பதாக இரட்டை மெய்யெழுத்துடன் சேர்ந்த உயிரெழுத்தாக கொள்ளக்கூடாது. இதோடு இரண்டாம் வரியில் ஆறு பிளஸ் எட்டு அதாவது பதினான்கு மாத்திரை. அப்புறம் திருஷ்ணாம் என்பதில் வரும் த்ருவும் சற்று முன் சொன்ன மிரு மாதிரி குற்றியலுகரமானதால் அதற்கும் ஒற்றை மாத்திரை தான் என்றாலும் அதை அடுத்து வரும் ஸ்நாம் என்பதில் இஸ் இன் என்ற இரட்டை மெய்யெழுத்துக்கள் வருவதால் இங்கே த்ருவுக்கு இரண்டு மாத்திரை. பதினான்கு பிளஸ் இரண்டு. முடிவில் வரும் ஸ் நா ம் நெடிலானதால் அதற்கும் இரண்டு மாத்திரை. ஆக மொத்தம் இரண்டாம் பாதத்தில் பதினெட்டு மாத்திரை. மூன்றாவது பாதம் பூததயாம் விஸ்தாரய பூ நெடிலானதால் இரண்டு மாத்திரை. த தவுக்கு ஒவ்வொரு மாத்திரை.
யாம் நெடில். இரண்டு மாத்திரை வீக்கு சேர்ந்தாற் போல இஸ் இத் என்று இரண்டு மெய்யெழுத்து வருவதால் இரட்டை மாத்திரை. தா நெடிலானதால் இரண்டு, ர ய ஒவ்வொன்றும் ஒன்று. மொத்தம் மூன்றாம் வரியில் முதல் வரி போலவே பனிரெண்டு மாத்திரைகள். இந்த முதல் ஸ்லோகத்தின் கடைசி வரி தாரய சம்சார சாகரதக. தா என்றால் இரண்டு மாத்திரை, ர ய தலைக்கு ஒவ்வொரு மாத்திரை, சம் என்பதில் ம் என்கிற அனுஸ்வாரம் வருவதால் இரட்டை மாத்திரை, சா இரண்டு மாத்திரை, ர ஒன்று, மறுபடியும் சா இரண்டு, க ர தலைக்கு ஒவ்வொரு மாத்திரை, த என்று முடிவதில் விசர்க்கம் வருவதால் இரண்டு. மொத்தம் கடைசி பாதத்தில் பதினைந்து மாத்திரை. ஆர்யா மீட்டரிலேயே கீதி என்றும் சற்று வித்தியாசமாக ஒன்று உண்டு. அதிலேயும் முதல் மூன்றாம் பாதங்களுக்கு பனிரெண்டு மாத்திரைதான். ஆனால் இரண்டு நான்கு ஆகிய இரு பாதங்களுக்கும் இதிலே பதினெட்டு மாத்திரைகள். இரண்டு பாதங்கள் பனிரெண்டு மாத்திரையும் இரண்டு பாதங்கள் பதினெட்டு மாத்திரையும் கொண்ட இது அர்த்த சம மாத்ரா ஜாதியை சேர்ந்ததாகும். மூக பஞ்சசதியின் ஆர்யா சதக ஸ்லோகங்கள் இந்த ஜாதியில் அமைந்தவைதான். முதல் ஸ்லோகம் காரண பர சித்ரூபா காஞ்சிபுர சீம்னி காம பீடகதா காசன விகரதி கருணா காஷ்மீர ஸ்தபக கோமலாங்கலதா. முதல் பாதம் கா இரண்டு, ர மூன்று, ந நான்கு, ப ஐந்து, ர ஆறு, சி எட்டு. அடுத்து த்ரூவில் இரட்டை மெய்யெழுத்து வருவதால் த்ரூ பத்து, நெடிலானதால் பா பனிரெண்டு, மொத்தம் பனிரெண்டு மாத்திரை. இரண்டாம் பாதம் கா இரண்டு, இஞ்சி நான்கு, பு ஐந்து, ர ஆறு, சி எட்டு, ம் நி ஒன்பது, கா பதினொன்று, ம பனிரெண்டு, பி பதினான்கு, ட பதினைந்து, க பதினாறு, தா பதினெட்டு. மொத்தம் பதினெட்டு மாத்திரை. மூன்றாம் பாதம் கா இரண்டு, ச மூன்று, ந நான்கு, வி ஐந்து, ஹ ஆறு, ர ஏழு, தி எட்டு, க ஒன்பது, ரு பத்து, நா பனிரெண்டு. மொத்தம் பனிரெண்டு மாத்திரை. நான்காம் பாதம் கா இரண்டு, இச் மீ நான்கு, ர ஆறு. அடுத்தாற்போல் ஸ் இத்து என்ற இரண்டு மெய்யெழுத்து வருவதால் ஸ்த ஏழு, ப எட்டு, க ஒன்பது, கோ பதினொன்று, ம பனிரெண்டு, லா பதினான்கு, இங்க பதினைந்து, ல பதினாறு, தா பதினெட்டு. மொத்தம் பதினெட்டு மாத்திரை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.